Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் புதுக்கோட்டை MM Abdullah அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். அண்ணா வணக்கம். அண்ணா நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆனா தமிழ்நாடு சட்டமன்றம் வந்து இப்ப கிட்டத்தட்ட நாடாளுமன்ற விவகாரம் போல சட்டமன்ற விவகாரமும் வந்து நிறைய சர்ச்சைகளுக்குள்ளாக தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக ஆளுநர் RN Ravi தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதா புகார் தெரிவிக்கிறாரு. அது குறித்து அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்த போது அந்த ட்வீட்ல வந்து ஒரு வரியை முதல்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் டெலிட் பண்ணிட்டு வேற வரி போடுறாரு. குடியரசுத் தலைவர் வரும்போது கூட நாடாளுமன்றத்தில் துவக்கத்திலும் இறுதியிலும் தேசிய கீதம் பாடுவது வழக்கமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு வரியை போட்டுட்டு அதுக்கப்புறம் டெலிட் பண்றாரு. இந்த வரி ஏன் டெலிட் பண்ணப்பட்டது? இதனுடைய உள்நோக்கு என்னவா இருக்கும்?
எங்க தன்னை குடியரசுத் தலைவருக்கு ஈக்குவலா நினைச்சுக்கிறாரோன்னு டெல்லியில ஏதாவது நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல நீக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். 9:45க்கு போட்ட ட்வீட்ல அதை போட்டிருந்தாரு. இந்த மாதிரி குடியரசுத் தலைவர் வரும்போதும் வந்த உடனே தேசிய கீதம் பாடுவாங்க, கிளம்பி போயில தேசிய கீதம் பாடுவாங்க அப்படின்னு போட்டாரு. அதுக்கப்புறம் அழிச்சிருக்கிறாரு. அதை நினைச்சுதான் அழிச்சிருப்பாரு. எங்க தன்னை வந்து குடியரசுத் தலைவருக்கு நிகரா நினைக்கிறாரு அப்படின்னு இருக்கிற கவர்னர் பதவியிலையும் காலி பண்ணி விட்டுருவாங்களோ அப்படின்னு அது பயந்து போய் எடுத்த மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். ஆக்சுவலி அவர் சொல்றது உண்மை. குடியரசுத் தலைவர் வரும்போது இங்க ஆரம்பத்துல ஒரு தேசிய கீதமும் கடைசியில ஒரு தேசிய கீதமும் நாடாளுமன்றத்துல குடியரசுத் தலைவர் உரையின் போது இசைக்கப்படுவது உண்மை. அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. பொதுவா நாடாளுமன்றத்தில் நடப்பது அப்படியே சட்டமன்றத்தில் நடக்க வேணும்னு கேட்டீங்கன்னா இல்ல. அப்படி பார்த்தா நாடாளுமன்றத்தினுடைய அதிகாரிகள்ல சில இதை பிரிச்சு நம்ம கேட்கிறோமே, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்றாங்களே. அவங்க அங்க இருக்க மாதிரியே இங்க இருக்கணும்னா அப்ப மாநில சுயாட்சி தான் கொடுக்கணும், சரியா? அதிகாரங்களை இதுக்கு மட்டும் சொல்றாங்கல்ல, அங்க தேசிய கீதம் பாடுற மாதிரியே இங்கேயும் பாடுது. அப்ப அங்க மாதிரியே எங்களுக்கும் வரி வசூலிக்கிற உரிமையை கொடுங்க, அங்க மாதிரியே கல்வி உரிமையை இங்க மாநிலங்கள் பட்டியலுக்கு மாத்துங்க. இதுக்கு மட்டும் ஏன் மாட்டேன்றாங்க? அப்ப நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற அதே நடைமுறை தான் இங்கேயும் இருக்கணுமான்னு கேட்டா தேவையில்லை. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் தனித்துவம் உண்டு. நம்மளை பொறுத்தளவுல நம்முடைய மாநிலத்துக்கென்று ஒரு கீதம், மாநில கீதம் நாம் வைத்திருக்கின்றோம். எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் இதை வந்து அப்பயே நம்ம ஜீவோ போட்டாச்சு. எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் ஆரம்பிக்கிறது தமிழ் தாய் வாழ்த்து, அதான் மாநில கீதம், முடியும் போது தேசிய கீதம். இதை காலங்காலமா நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு தெரியலன்னா வந்த இடத்துல யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இப்படித்தான் இருக்கணும்னு அவர் நாட்டாம பண்ண முடியாது.
ஓகே. இதுல அண்ணாமலை நேத்து ஒரு ட்வீட் போடும்போது அதுல ஜெயலலிதா 1991ல தான் ஜீவோ போட்டு இதெல்லாம் பாட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற ஒரு வரியை அவர் குறிப்பிடுறாரு. 91க்கு பிறகுதான் சட்டமன்றத்துக்குள்ள பாடுறாங்க, இப்ப மாத்தினா என்ன அப்படின்ற கேள்வி வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர்கிட்ட கேட்டீங்கன்னா 1991 ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் சுதந்திரம் அடைஞ்சிச்சுன்னு கூட சொல்லுவாரு. அவர் என்ன வேணா சொல்லுவாரு. கேட்டா நான் படிச்ச 15,000 புக்ல ஒரு புக்ல இப்படி இருந்துச்சுன்னு கூட சொல்லிட்டு போயிடுவாரு. அதனால அவர் சொல்றதெல்லாம் நம்ம கணக்குல எடுக்கவே முடியாது.
ஓகே. அதுக்கடுத்து ஆளுநர் வந்து இந்த உரையை புறக்கணித்ததற்கான காரணம் அப்படின்றது தேசிய கீதம் அப்படின்றது அவர் வெளியே சொல்றாரு. இன்னொரு காரணம், அவரு நேற்று மதியத்து போல ஒரு ட்வீட் போடுறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ப்ரொசீடிங்ஸ் எல்லாத்தையும் வந்து சென்சார் பண்ணிட்டாங்க, இது பத்திரிகை சுதந்திரத்திற்கு விடப்பட்ட சவால் அப்படின்னு சொல்றாரு. இத அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
சரி, இப்ப இங்க நாடாளுமன்றத்துல என்ன, இப்ப நாடாளுமன்றத்தில் இருப்பது போல் இருக்க வேண்டும்னு சொல்றாருல, நாடாளுமன்றத்துல மட்டும் என்ன நடக்குது? அது அந்த ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் அப்படியே வெளியில காட்டுறாங்களா? நாங்க சொல்றதும் அதுதானே. சான்சார் டிவின்னு ஒரு டிவி இருக்கு, ஆளுங்கட்சி உறுப்பினர்களை அந்த பக்கம் மட்டுமே காட்டுமே ஒழிய இந்த பக்கம் எல்லாம் காட்டவே காட்டாது. நம்ம பொறுத்தவரை அப்படி நடந்துக்கிறது இல்லையே. ஒரு குற்றச்சாட்டு வைக்கணுங்கிறதுக்காக தான் அவரோட குற்றச்சாட்டுகள் இருக்கே தவிர அதுல உண்மைத்தன்மை சிறிதும் இல்லை. இதுல ஒரு பெரிய காமெடி என்னன்னு கேட்டீங்கன்னா, மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை அவர்கள் அவங்க இதை கண்டிச்சு எல்லாம் பேசியிருந்தாங்க. கடைசியில பார்த்தா பாண்டிச்சேரியில அவங்க கவர்னரா இருந்தப்ப எல்லாம் நிதிநிலை அறிக்கைக்கு அவங்க படிக்க போனப்போ, கவர்னர் உரை சட்டமன்றம் தொடங்கும் போது கவர்னர் உரைக்கு அவங்க போனப்ப எல்லாம் அந்த மாநிலத்தினுடைய கீதம் இசைக்கப்பட்டிருக்கு, முடிவுல தேசிய கீதம் இசைக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமான பத்திரிகை செய்திகளை பாரதிதாசன் பாடல் அதை வந்து நேற்று நான் கூட ட்விட்ல எடுத்து போட்டேன் அந்த பத்திரிகை செய்தியை. ஆளுநர் வந்தவுடன் மாநில கீதம் பாடப்பட்டது, முடிவில் தேசிய கீதம் பாடப்பட்டதுன்றதை எடுத்து அவங்கள டேக் பண்ணியே போட்டிருந்தேன். இதுல அண்ணன் சீமான் வேற, அவர் ஒரு இடத்துல போய் ஏதோ ஒரு இடத்துல பேச போன இடத்துல தமிழ் தாய் வாழ்த்துனோன்னு நம்ம இது வேணாம இவர் என்ன பண்ணிருக்காரு, பாண்டிச்சேரி இதை போட்டிருக்காரு. இவருக்கு என்ன காண்டுன்னு கேட்டீங்கன்னா, இந்த தமிழ் தாய் வாழ்த்து கலைஞர் உருவாக்கியது, சரிங்களா? அவருக்கு தமிழ் தாயெல்லாம் பிரச்சனை இல்லை, கலைஞர் தான் பிரச்சனை, சரியா? அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியோட மாநில கீதத்தை வந்து பாட வைக்கிறாரு. இதுல பெரிய காமெடி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபாரூக் அப்துல்லா திமுகவினுடைய முதலமைச்சரா இருக்கிறாரு 69ல இருந்து பாண்டிச்சேரியில. அப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு கீதம் உருவாக்குன மாதிரி பாண்டிச்சேரிக்கு ஒரு கீதம் பாரதிதாசன் பாடலை தலைவர் கலைஞர் தான் தேர்ந்தெடுத்து கொடுக்குறாரு, சரிங்களா? அவரு எந்த கலைஞர் தேர்ந்தெடுத்த தமிழ் தாய் வாழ்த்தை பாடக்கூடாதுன்னு அவர் சீமான் வந்து வேற ஒரு பாட்டை பாட வச்சாரோ, அதுவுமே தலைவர் கலைஞர் தேர்ந்தெடுத்து பாண்டிச்சேரி மாநில கீதமாக அன்றைய திமுக அரசினுடைய முதல்வராக இருந்த ஃபாரூக் அப்துல்லாவால் அறிவிக்கப்பட்டது. அது அந்த மரமண்டைக்கு அதெல்லாம் தெரியாது. என்ன
ஓகே. இப்ப அரசியல் கட்சிகள் இதை பேசுறாங்க அப்படின்னா அதற்கு அரசியல் கட்சிகளுக்கு உரிமை இருக்கிறது. அவங்க ஆட்சிக்கு வரும் பொழுது அதை மாத்தலாம், அது மக்கள் ஒத்துழைப்பு இருக்கணும், அரசியல் கட்சிகளுக்கு ஓகே. ஆனா ஆளுநர் வந்து இதை கண்டெஸ்ட் பண்றாரு அப்படின்னா உண்மையிலேயே தேசிய கீதம் தான் அவருடைய பிரச்சனையா அப்படின்ற அந்த கொஸ்டினும் வருது. வேறு என்ன காரணங்கள் இதற்கு பின்னாடி இருக்கலாம்?
இல்ல சார், அவரு தேர்ந்தெடுத்த RSS ஆளு. நீங்க அந்த தேசிய கீதம்னு படையில பாத்தீங்கன்னா பாரத்ங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணியிருக்காரு ட்விட்ல, இந்தியாங்கிற வார்த்தை அவர் யூஸ் பண்ணல. நல்லா கவனிச்சு பாருங்களேன்.
பாரத்துங்கிற வார்த்தை, இந்த இந்தியாங்கிற வார்த்தையை அப்படியே தவிர்த்துட்டு பாரத் அப்படிங்கிற வார்த்தையை பிடிச்சிட்டு யார் தொங்குவாங்கன்னா RSS காரங்க தான் தொங்குவாங்க. என்ன இதுல வந்து சந்தேகமே கிடையாது. என்ன பாரதம், பாரத், இது வந்து அவங்க யூஸ் பண்ற வார்த்தை. இந்தியான்னு சொன்னா அவங்களுக்கு நாக்கு கசக்கும். ஏன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது, இந்தியான்னு பேர் வச்சது எல்லாமே காங்கிரஸ் கட்சி. அதனால அவங்க அது சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? அதனால அவர் பாரத்துங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாரு. இன்னொன்று, அவங்களுக்கு மாநில அமைப்புல எல்லாம் வந்து நம்பிக்கையே கிடையாது. அவங்களுடைய தொலைநோக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவை மாவட்டங்களாக பிரித்து மத்தியிலிருந்து மாநிலங்கள் இல்லாமல் மாவட்டங்களாக ஆட்சி செய்யுது. ஒரே இந்தியா, மாவட்டங்கள் இருக்கும், எம்பி இருப்பாங்க, கலெக்டர் இருப்பாங்க, அவ்வளவுதான். சட்டமன்றம் என்கின்ற அமைப்போ மற்ற அமைப்போ எம்எல்ஏக்களோ இருக்க மாட்டாங்க. உள்ளாட்சி இருக்கும், மாவட்டம் இருக்கும், கலெக்டர் இருப்பாரு, எம்பி இருப்பாரு. இதான் அவங்க ஆள நினைக்கும் இந்தியா. பன்முகத்தன்மையை ஒதுக்கிவிட்டு ஒற்றைத்தன்மையில் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே நிர்வாகம்னு அவங்க சொல்றது. மாநிலத்தின் மீதே நம்பிக்கை இல்லாத ஒரு ஆளுக்கு மாநில கீதம் மேல எப்படி ஒரு பிரியம் வரும்?
ஓகே, இல்ல மாநிலத்தின் மீது நம்பிக்கை இல்ல அப்படின்னா அது ஒன்றிய அரசினுடைய கருத்து அப்படின்னா, இப்ப நீங்க நாடாளுமன்றத்துல இருக்கீங்க, மாநிலங்களவையில இருக்கீங்க, தொடர்ந்து டிபேட் நடக்குது, டிஸ்கஷன் நடக்குது, உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு தான் அவங்க முயற்சி செய்யறாங்க. இப்ப இதுல எங்க இருந்து மாநிலமே இல்லாமல் இருக்கக்கூடிய இன்டென்ஷன் வெளிப்படுது?
அதுதான் சொல்றேன்ல, அதாவது எப்படி அதிகரிக்கிறாங்கன்னா, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு மாவட்டத்திற்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி. இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியே பாத்தீங்கன்னா 4 மாவட்டத்துல இருக்கு. புதுக்கோட்டையும் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி வந்து திருச்சியில இருக்கு. விராலிமலை சட்டமன்ற தொகுதி வந்து கரூருக்கு போயிடுச்சு. அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி ராம்நாடுக்கு போயிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமயம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி வந்து சிவகங்கைக்கு போயிருக்கு. சோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா வெவ்வேறு மாவட்டங்களில் கூட ஒரு நாடாளுமன்ற தொகுதி அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி அப்படிதான் இருக்கு. தஞ்சாவூர்ல பாதியும் மயிலாடுதுறை மாவட்டத்துல பாதியுமா இருக்கு. இவர்கள் நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகரிச்சுட்டு ஒரு மாவட்டத்திற்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி, அவ்வளவுதான். அந்த நாடாளுமன்ற தொகுதி மாவட்டத்துக்கு வெளியில போவே போகாது. இந்த மாதிரி அதிகப்படியா பிரிச்சுட்டு மாநிலங்கிற அமைப்பை கலைச்சிட்டு, மாநிலங்கிறதே கிடையாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதை கலைச்சிட்டு ஒற்றை நாடா ஆக்குறது தான் RSS ஓட அஜெண்டா. அந்த அடிப்படையில தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்க நாடாளுமன்ற தொகுதி அதிகரிக்க போறோம், 800 அதிகரிக்க போறோம், புது நாடாளுமன்றம் பெருசா கட்டுறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ நாங்களும் ஒரு வாதம் வைத்தோம். என்னன்னா இது தேவையில்லை அப்படின்றப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல மக்கள் தொகை பெருகி போச்சு, நமக்கு நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேவை அப்படின்னு. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அப்படி பார்த்தா அன்றைக்கு இப்ப இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ ஒரு 35-40 கோடி பேருக்கு ஒரு பிரதமரை பண்ணி 4 பிரதமர் வச்சுக்கலாமா? நம்ம 4 ஜனாதிபதி 4 பிரதமர் வச்சுக்கலாமா? ஏன்னா நம்ம 150 கோடி ஜனத்தொகைக்கு போயிட்டோமே. அது இல்ல விஷயம், சரிங்களா? நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பணி என்பது சாக்கடை அடைச்சா போய் நிக்கிறதோ, தெருவிளக்கு வரலையான்னு போய் பாக்குறதோ, ரோடு போடுறதோ, இது வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய வேலையே அல்ல. மக்கள் அறியாமையில தேடுவாங்க, பட்டா வாங்கி கொடுங்க, தாசில்தார் ஆபீஸ்க்கு போன் பண்ணுங்க, விஏஓ டெத் சர்டிபிகேட் வாங்கி கொடுங்கலாம் நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட வருவாங்க. ஒரு மக்கள் பணியா நம்மளும் அதை பண்றோம். ஆனால் அதெல்லாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோட பணியான்னு கேட்டா அது கிடையாது. அப்ப ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய பணி என்ன? அப்ப ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய பணி என்பது நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு நிலைக்குழுவிலும் ஒவ்வொரு துறை சார்ந்த நிலைக்குழுவில் இடம்பெற்று அங்க பாலிசி உருவாக்கும் போது, கொள்கைகள் திட்டங்களை உருவாக்கும் போது அங்கே நடக்கின்ற விவாதங்களில் பங்கு பெற்று அந்த கொள்கைகளை திட்டங்களை நல்ல முறையில் வடிவமைப்பது, விவாதித்து விவாதித்து எது சிறந்ததுன்னு ஒரு முடிவெடுத்து வடிவமைப்பது. அதே போல நாடாளுமன்றத்தில் நிலைக்குழு, இது நிலைக்குழுல, அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்துல சட்டங்கள் இயற்றப்படும் போது, சட்டங்களும் கொள்கைகளும் இயற்றப்படும் போது அங்கேயும் விவாதித்து நாட்டுக்கு இது தேவை, இது தேவையில்லை, இப்படி போடலாம், அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த சட்டங்களை உருவாக்கி செயல்படுத்துவது. இது மட்டும்தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோட வேலை. சரிங்களா? அப்போ ஒரு சட்டம் போட்டோம்னா 10 பேருக்குனாலும் அதுதான் சட்டம், 100 பேருக்குனாலும் அதுதான் சட்டம், 500 பேருக்குனாலும் அதான் சட்டம், 5 லட்சம் பேருக்கும் அதான் சட்டம். சரிங்களா? 500 பேரா இருக்கையில நாங்க 2 பேர் சட்டம் போட்டோம், 5 லட்சம் பேருக்கு நாங்க வந்து 5000 பேர் சட்டம் கிடையாது. சட்டங்கிற சட்டம் வகுக்கிறதுக்கு அதிக எண்ணிக்கையில் ஆட்கள் தேவையில்லை. ஆக நாடாளுமன்றம் என்கின்ற அமைப்பை இப்ப இருக்கிற எண்ணிக்கைக்கு மேல ஜாஸ்தியாக்க வேண்டிய அவசியமே இல்லை. எங்க ஜாஸ்தி ஆக்கணும்னு கேட்டீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளை தான் ஜாஸ்தி ஆகணும். ஒரு வார்டு இருக்கு, அந்த வார்டுல ஒரு 10,000 பேர் இருக்காங்க, ஒரு கவுன்சிலர் இருக்காரு. திடீர்னு அந்த வார்டு 30,000க்கு மக்கள் தொகை போச்சுன்னா அதை 3ஆ பிரிக்கலாம், 3 வார்டா பிரிக்கலாம். அப்போ சின்ன ஊராட்சியா இருக்கிறத பேரூராட்சியா மாத்தலாம், பேரூராட்சியை நகராட்சியா மாத்தலாம், நகராட்சியை மாநகராட்சியா மாத்தலாம். உள்ளாட்சி அமைப்புகளைத்தான் நம்ம அதிகப்படுத்தணும், விரிவாக்கணுமே தவிர சட்டம் இயற்றக்கூடிய அமைப்பை வந்து நம்ம விரிவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு தான் அந்த உதாரணம் சொன்னேன்.
ம்.
150 கோடி பேர் வந்துருச்சு, இப்ப 4 பிரதமரா கேட்க முடியும். அப்ப இப்ப இது லாஜிக் கரெக்ட்னா அப்ப அதுக்கு லாஜிக் கரெக்ட் தானே இல்லையா?
ஓகே. ம்.
அப்போ ஒரு நிர்வாகத்தின் தலைமை பொறுப்பில் ஆட்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க தேவையில்லை.
ம்.
இன்னும் சிம்பிளா சொல்றேன், நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, சரியா? நல்ல வியாபாரம் நடக்குது. அடுத்த ஏரியால இன்னொரு கடை போடுறீங்க. அப்ப அங்க ஒரு மேனேஜர் போடணும், அங்க 4 தொழிலாளி போடணும். இன்னொரு ஊர்ல பிரான்ச் போடுறீங்க, அங்க ஒரு மேனேஜர் போடணும், 4 தொழிலாளி போடணும். ஆனா முதலாளியோ ஜெனரல் மேனேஜரோ 2 பேர் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஒருத்தங்கிறது கடைசி உயர்மட்ட நிர்வாகம். ஆக நாடாளுமன்றத்தை அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றது நம்முடைய வாதம். இதெல்லாம் கேட்கிற மனநிலை அவர்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க அஜெண்டா வேற.
ரைட். இப்ப இந்த விவகாரம், இப்ப ஆளுநர் ரவிக்கு, இப்ப நீங்க டெல்லியில தான் இருக்கீங்க, சட்டமன்றத்துல நடக்கக்கூடிய விவகாரம் குறித்து,
சட்டை போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்தாலே தெரியுமே குளிர்ல டெல்லியில இருக்கும்.
ஆமா, அந்த அளவுக்கு பார்க்கும் போதே தெரியுது. எதிர்த்தாப்புல மோடி இருக்கிறாரான்னு தெரியல, ஏன்னா நாடாளுமன்றத்துல இதே மாதிரிதான் நாங்க உங்க பாக்குறோம். தமிழ்நாடு விவகாரங்கள் குறித்து அங்க டெல்லியில எப்படி பாக்குறாங்க? RN Ravi குறித்து டெல்லியில அங்க இருக்கக்கூடிய தலைமை வட்டாரங்கள்ல பேச்சு என்னவா இருக்கு?
ஆக்சுவலா தமிழ்நாட்டை இப்பதான் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்நாடை பற்றின புரிதலை இப்பதான். அதை வந்து நீங்க மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்களோட பேச்சுல வந்து நீங்க பார்க்கலாம், நிறைய எதிரொலிக்கிறார். சமீப காலமா பெரியாரிய கருத்துக்கள் வந்து அவருடைய இறைமறுப்புங்கிற ஒரு தவிர்த்துட்டு சமூக நீதி அடிப்படையில் அவர் பேசுறது எல்லாமே நம்ம 100 வருஷமா பேசிட்டு இருக்கிறது, பெரியார் பேசினது, அண்ணா எழுதி எழுதி குவிச்சது, தலைவர் கலைஞர் பேசியும் எழுதியும் குவிச்சது, இன்றைக்கும் நம்முடைய முதல்வர் செயல்படுத்துறது அப்படின்னு சொல்லி இப்பதான் வந்து தமிழ்நாடே வந்து வடநாடு புரிஞ்சுக்குது. நான் ராகுல் காந்தி அவர்களின் பேச்சு பரவலா கூர்ந்து கவனிக்கப்படுது அப்படிங்கிறதுனால நான் அவரை உதாரணமா சொன்னேன். பல்வேறு தலைவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே பேசுறாரு, மராட்டி மொழியை தான் முன்னிலைப்படுத்தணும், மராட்டியும் ஆங்கிலமும் போதும், நமக்கு ஹிந்தி தேவையில்லை.
ஓகே. ம்.
இதெல்லாம் எப்ப பேசுனது நம்ம? 1938, சரிங்களா? சுதந்திர நேரத்துக்கு முன்னாடியில இருந்து அந்த பேச்செல்லாம் இப்பதான் நாங்க தமிழ்நாட்டை புரிஞ்சுக்கிறோம், தமிழ்நாட்டை பத்தின பார்வை இப்பதான் வருங்கிற இந்த தலைவர்கள் வாயிலிருந்தே வருது.
ஆமா.
என்ன, இந்தியாங்கிற பன்முகத்தன்மை கொண்ட நாடுக்கு திமுக சொல்லக்கூடிய திட்டங்கள், திமுக கடைபிடிக்கக்கூடிய சித்தாந்தம் தான் சரி அப்படிங்கிறது இன்றைக்கு வடநாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களோட வாயிலிருந்தே வருது.
ம்.
மற்றபடி இந்த கவர்னர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மாநிலத்தை சீண்டணுங்கிறதுக்காக தான் அங்க எங்க போட்டு வச்சிருக்காங்கிறது இங்க இருக்கக்கூடியவங்களுக்கே தெரியுது.
ஓகே. ரைட். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. அதுவும் குறிப்பா குடியரசுத் தலைவரோடு தன்னை ஒப்பிட்டுக் கொள்ளும் வகையில ஆளுநர் பேசிய அந்த பேச்சை நீங்க கொஞ்சம் எக்ஸ்போசிங்காவே சொல்லியிருக்கீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி எங்களுக்காக இந்த கடும் குளிரிலும் இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றிண்ணா.
நன்றி, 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 நன்றி.